Hello friends, welcome to Maduraikitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த நாலு பொருள் இருந்தால் போதும் ஸ்வீட்டான சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இப்படி செய்யுங்க, அடிக்கடி செய்வீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை பேனில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறணும். இது போல் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் ஒரு ஈரமில்லாத ஜார் வந்து எடுத்துக்கோங்க. ஜார் எடுத்துக்கிட்டு இப்போது இந்த வறுத்துருக்க பாசிப்பயிரை உள்ளே சேர்த்துருங்க. இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்தீங்களா, இது போல் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து ஹீட் ஆனதும் இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதும் இதில் பத்து போல் முந்திரி பருப்பை இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து நெய்யில் முந்திரி பருப்பு வறுபட்டதும் இது கூடவே அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தேங்காயை துருவிக்கோங்க. கொஞ்சம் தேங்காயை பார்த்தீங்கன்னா இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா தேங்காயை நெய்யோடையும் முந்திரி பருப்போடையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது போல் நல்லா வறுபட்டதும் இது கூடவே அரைச்சி வச்சுருக்க பச்சை பயிரை உள்ளே சேர்த்துருங்க. பாசிப்பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகணும். தேங்காயோடையும் முந்திரி பருப்பு நெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உதிரியாக இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிக்கோங்க. இது போல் கிளறினதும் அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி இந்த போல் வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா இது போல் உருகிட்டு நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்து வந்துடும். அஞ்சு நிமிஷம்தான் வைக்கணும், அதுக்கு மேலே ரொம்ப இறுகிடும். ஸோ இந்த அளவுக்கு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஒன்றா திரண்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ நல்ல சூடாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து வரணும்.
கொஞ்சம் நேரம் போல் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாக தான் இருக்குது. கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து வந்துருச்சு. இப்போது இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்ட ஆரம்பிங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் உருண்டைகளாக வந்து உருட்ட வரும். நீங்கள் நெய்யை கையில் அப்ளை பண்ணிவிட்டு கூட உருட்டலாம். இது போலவே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உருண்டைகளாக உருண்டையாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போலவே பார்த்தீங்கன்னா உருண்டைகளாகவும் அப்படியே செஞ்சு Snacks பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உருண்டைகளாக செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட போகிறதில்ல, இதை வேற ஒரு மெத்தடில் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இட்லி இட்லி மாவு. தோசைக்கு மாதிரி வந்து நீர்த்து கரைக்காமல் இது போல் கட்டியான மாவாக எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இது போல் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உருண்டைகளை எடுத்து மாவில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி தோசை மாவில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணலைன்னா கோதுமை மாவு மைதா எதுவும் மிக்ஸ் பண்ணலை. அப்படியே பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் லைட்டாக உப்பு போட்டு கலந்துட்டு அப்படியே வந்து உள்ளே சேர்த்துருங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா மேல் மாவு ரொம்ப வந்து கனமாகிடும். ஸோ அது வந்து தின் லேயராக இருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா மாவில் வந்து முக்கி உருண்டைகளை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கடைசியாக பொரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து நம்மளுக்கு அழகாக வந்து வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான பச்சை பயிறு சுயம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப மேலே வந்து பார்த்திங்கன்னா தின்னான லேயராக உள்ளே வந்து ஸ்டஃபிங்கோட அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஹெல்தியான ஒரு Snacks ரெசிபி. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தான் பார்த்திங்கன்னா மாவு வந்து மேல் மாவு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். சூப்பரான இந்த ஸ்வீட்டான ஒரு Snacks ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய Snacks ரெசிபி எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.